Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு இது வந்து கொஞ்சம் கடுமையான காலகட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அது அப்படி தான் இருக்குது, கிரகநிலைகள் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம கரெக்டாக நெகட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா நீங்கள் வந்து வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி செயல்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். மற்றபடி உங்களை பயமுறுத்துகிற நோக்கம் கிடையாது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசி அதிபதியே வந்து எட்டாம் இடத்தில் போய் உக்கார்ற ஒரு அமைப்பு. அதாவது எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் கூட இருக்கக்கூடாது ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஒரு ராசிக்கும் சரி, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துலேயும் சரி, எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அங்கு பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதாவது சூரியன், சனி, ராகு, சந்திரன் இந்த மாதிரி கிரகங்கள் வந்து செவ்வாய் எட்டாம் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அட்லீஸ்ட் சுக்கிரன், புதன், குரு இருந்துட்டால் கூட வெளிநாட்டுக்கு போய் பயிச்சுப்பாங்க, ஓகேங்களா? வெளிநாட்டுக்கு அனுப்புவோம், அதன் மூலிமா ஃபினான்ஷியலாக நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க. ஆனால் எட்டாம் இடத்தில் சனியோ, எட்டாம் இடத்தில் ராகுவோ, எட்டாம் இடத்தில் சூரியனோ மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாயோ, இந்த நான்கு கிரகங்கள் வந்து இல்லை நாலுத்தில் ஒன்றாவது எட்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னாவே அது வந்து ஒரு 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 குட் கிடையாது, பேடு தான், சரிங்களா? ஸோ இப்போ ஜ கோச்சாரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், சனி, ராகு ஆகிய மூன்று கிரகங்கள், இன்னும் சொல்லப்போனால் புதன் ஆகிய நான்கு பாவகிரகங்கள் வந்து எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கு. பாவிகளோடு சேர்ந்த புதனும் பாவர் தான், சரிங்களா? அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம்னா உங்களை காப்பாற்றுறது சுக்கிரன் தான், உச்ச சுக்கிரன், ஓகேங்களா? சுக்கிரன் வந்து உச்சமாகி அங்கே சனி, ராகு, சூரியனோடய இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய கெடுதல்கள் இல்லாமல் பார்த்துப்பாங்க. மற்றபடி ஒரு ரிஸ்கியான காலகட்டம் தான், பெரிய நன்மைகள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு காலகட்டம். மெயினாக வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, என்ன பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன பண்ணணுன்றதை விட என்ன பண்ணக்கூடாது, அதாவது அஷ்டமாதிபதி அதிகரிக்க வலுவாக இருக்குது, அஷ்டம சனியும் ஆரம்பித்து விட்டது. அதாவது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி அஷ்டம சனி ஆரம்பித்து விடும். ஸோ ஏப்ரல்லேருந்து அஷ்டம சனிக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகுறீங்க, முழுசாக என்டர் ஆகுறீங்க சிம்மராசிக்காரரை பொறுத்த வரைக்கும். ஆனால் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதம் முன்னாடியே அது அஷ்டம சனியோட வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இப்போ ஃபினான்ஷியலாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு யார்ட்டையாவது பணம் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அது உங்களை வந்து பணத்தை ஏமாத்துறது தான் முதல் வேலை. சுத்தமாக பணம் இல்லாதவங்க கூட வந்து அஷ்டம சனியில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அஞ்சாயிரமாவது ஏமாந்து போவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது யோசித்து பார்த்துக்கோங்க. கோடிக்கணக்கில் ஏமாந்தவங்களும் உண்டு. சரிங்களா? ஸோ சிம்மராசிக்கு அஷ்டம சனி அஷ்டமத்தானம் வலு அப்படின்னா இப்போ தான் எல்லாருமே கிளம்பி வருவாங்க. என்ன மாதிரி ஆளுங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ரெண்டு ரூபா கொடுங்க பத்து ரூபா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வாயில் தேன் தடவுற மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நபர்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இப்போது படம் கூட வந்தது பாருங்கள், நட்டி நடித்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சதுரங்க வேட்டை நான் நட்டி மாதிரி அந்த மாதிரி கேரக்டர் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அதாவது உங்களை ஏமா எப்படியோ பேசி ஏமாற்றி பணத்தை இது பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்களே ஏமாந்து போயிருப்பாங்க, உங்களையும் சேர்த்து ஏமாற்றி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அமையும். யார்கிட்டயாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது, ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, யாருக்காவது வேலைக்காக பணம் கட்டுறீங்க, வேலை கிடைக்கும் அப்படின்றாங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், ரயில்வே வேலை கிடைக்கும், அதனால் வந்து குறுக்கு வழியில் போய் பணம் கட்டுறேன் அப்படின்னா வராது, திரும்பி வராது. அதுவும் நீங்கள் கவனத்தில் இருக்கணும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் மார்ச் மாதம், இப்போ நான் அந்த வீடியோ நீங்கள் முன்னாடியே பார்ப்பீங்க சரிங்களா, அதனால் சொல்கிறேன். மார்ச் மாதம் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று sani peyarchi ஆகக்கூடிய அந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மூன்று நாட்கள் வந்து இதை பற்றி நான் தனியாக வீடியோ கூட போடுறேன். ரொம்ப ஜாக்கிரதையாக, ஏன்னா அஷ்டமத்தில் சந்திராஷ்டமமாகவும் இருக்கும். அந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்களாகவும் இருக்கும். அப்படின்றதுனால, அதாவது கரெக்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எட்டாம் இடத்துல ஆறு கிரக சேர்க்கை அப்படின்றது எட்டாம் இடத்துல வந்து அமையிறதுனால அந்த வீக்கெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், தப்பு கிடையாது. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி ஏமாற்ற முடியும் உங்களை அப்படின்னா, கொஞ்ச நேரம் உங்களை ஒரு ஸ்துதி பாடணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிடலாம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்க உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வார்த்தை நல்ல நல்லா சூப்பராக புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்பது தான் உண்மை. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி தான் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி சார், இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் இப்போது பிஸ்னஸ் செய்ய வேண்டிய நேரம் இது கிடையாது. ஏன்னா அதுவும் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராஜ யோகாதிபதி கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி செவ்வாய் பகவான் தான் ஒரு மிகப்பெரிய யோகர்.
ஓகேங்களா? செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச நிலையில் வலு இல்லாமல் இருக்குது. எட்டு பன்னெண்டில் எல்லா கிரகங்களும் சரணடையுது அப்படின்போது புது பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கக்கூடாது. அப்படியே ஆரம்பித்தா ஆல்ரெடி நான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் தான் சார் பண்ணுறேன், சரியாக போகலை, இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதையும் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அது அப்படியே தான் போகணுமே தவிர்த்து நான் பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பெருசாக முதல் போட்டு பிஸ்னஸை பெருசாக்குறேன் அப்படின்னு சொல்கிற பண்ணுற அதெல்லாம் வந்து இப்போ வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு செட் ஆகாது. அப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது குரு ஒன்று நல்லா இருக்குது பத்தாம் இடத்துல. ஓகேங்களா? ஸோ குரு ஒன்று நல்லா இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல எல்லாரையுமே வந்து தன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறதுனால பெரிய பெரிய கஷ்டங்கள் எதுவும் சிம்மராசிக்கு வராது ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும். ஓகேங்களா? ஓரளவுக்கு தப்பிச்சிட முடியும். இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் திருமணம் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக கூடாது. அதுலேயும் மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்கிட்ட தான் போய் சிக்குவீங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா கன்னி, இந்த நாலு ராசிக்கிட்ட தான் போய் சிப்பி சிக்குவீங்க. அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. திருமணம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி பண்ணுறது ரொம்ப நல்லது. சில பேரால் அது முடியாது. ஆல்ரெடி இருபத்தேழு வயசாயிடுச்சு, முப்பது வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே எங்கே ரெண்டு வருஷம் நான் வெயிட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொறுத்து நல்லா பார்த்து பண்ணுங்கள். மகர ராசி, கும்பராசி, மீன ராசி வந்து பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ மற்றபடி சிம்ம ராசிக்காரர்கள் இவ்வளோ தூரம் நான் ஏன் ஒன்று கூட நல்லதாக சொல்லலை, கெட்டதாக சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பெரிய கஷ்டம் வராத வரைக்கும் ஓகே. ஏதாவது நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு வெளில வர முடியாது. அதே மாதிரி இப்போது தான் உங்களுடைய கௌரவத்துக்கு இழுக்கு அப்படின்றது உங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏற்படும். அதனால் வந்து வேலையை விடுறேன் அப்படின்ற அப்படிலாம் பண்ணாதீங்க. வேலையை விட்டிங்கன்னா மறுபடியும் புதிய வேலை கிடைப்பதற்கு ரெண்டு வருஷம் ஆகிவிடும். அப்படி சப்போஸ் வேறு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா வேணால் விடுங்க. மற்றபடி வந்து வேலையில் மாற்றம் செய்வது இது கரெக்டாக உகந்தான உகந்த டைம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.